அண்ட் எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சிங்க. ஃபஸ்ட்டு அம்மா என் முகவரி அம்மா அந்த சாங் செம்மையாக மெலோடியான ஒரு எமோஷனலை தூண்டக்கூடிய ஒரு சாங் தான். அந்த பாட்டை கேட்டாலே லைட்டாக நமக்கே ஒரு கண்ணில் கண்ணீர் வரும். அந்த சாங் யாருக்கு போடுறாங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பூர்ணிமாவோட அம்மா தான் வராங்க. அவங்க மட்டும்தான் தனியாக வராங்க. அண்ட் பூர்ணிமா அந்த பாட்டை பார்த்துட்டு அந்த டோரை பார்க்குறாங்க. அங்கே அவங்க அம்மா வரதை பார்த்துட்டு ஓடி போய் அந்த சோஃபாக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க, சின்ன குழந்தை மாதிரி. அவங்க அம்மா பார்த்துட்டு கதறிட்டே வராங்க. வந்தவங்க இவங்க அழுவாங்கன்னு போய் ஹக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க அம்மா தான் வந்து வா வான்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி ஹக் பண்ணி கதறாங்க. என் செல்லக்குட்டி என் செல்லக்குட்டின்னு சொல்லி முத்தம் கொடுக்குறாங்க. ஏம்மா அழுவுற அப்படின்னு பூர்ணிமா ஒரு அசால்ட்டாக கேட்குற மாதிரி இருந்தது அந்த இடத்துல. ஏன்னா அவங்க கண்கள்லேயும் கண்ணீர் வந்திருந்தால் இன்னும் ஒரு எமோஷ்னலாக இருந்திருக்கும். பட் ஏமா அழுவுற, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு ஒரு மாதிரி கேட்குறாங்களா. ஒன்றும் இல்லை, ஆனந்த கண்ணீர் அப்படின்ற மாதிரி அவங்க எமோஷனல் பயங்கரமாக இருந்த அம்மாவோட எமோஷன். மாயா வந்து பாரதியார் மாதிரி உட்காந்துருக்காங்க. மாயா நீ தான் என்கிட்ட ஓடி வரணுன்னே மாயா மாயா வந்து ஃப்ரீஸில் இருந்தாலும் பரவாயில்லன்னு ஓடி வந்து பூர்ணிமாவோட அம்மாவை ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் பூர்ணிமா அம்மா ரொம்பவே ஜோவியலாக இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் கேஷுவலாக பேசுகிறாங்க, ரொம்ப காமெடியாகவும் பேசுகிறாங்க. அண்ட் ரவீனாவை பார்த்து ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அர்ச்சனா நீ செல்லம் எனக்காக பாடணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவை ஹக் பண்ணி முத்தம்லாம் கொடுத்தாங்க. விசித்ரா மேம்கிட்ட போய் என் பொண்ணு ஏதாவது உங்களை தப்பாக ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது நம்மளுடைய பூர்ணிமா வந்து பேன் முழிக்கிறாங்க, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அர்ச்சனா ஹக் பண்ணும்போதெல்லாம் பூர்ணிமா ஃபேஸ் கொஞ்சம் லைட்டாக மாறிச்சு ரியாக்ஷன்னே சொல்லலாம். எல்லாரும் போய் ஜி ஸ்கொயரில் உட்காடுறாங்க. அப்போ மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷ்ணுன்றவர் வந்து உங்கள் பொண்ணை விரும்புகிறார் போல இருக்குது, காதலிக்கிறார் போல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சிரிக்கிறாங்க. அதுக்குமே எந்த எக்ஸ்பிரஷனுமே கொடுக்கல. ஆனால் உங்கள் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லை பெருசாக அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. காமெடியாக தான் சொல்லி அதை சிரிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் ஒன்றும் பெருசாக சொல்லலை. நான் விஷ்ணு தயங்கி தயங்கி வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே உட்காடுறாங்க ஜி ஸ்கொயரில் எல்லாரும். அவர் மணி என்ன சொல்கிறாருன்னா, விஷ்ணு ரொம்ப தயங்கிட்டு இருக்காருன்னா என்ன விஷ்ணு அப்படின்னு அவங்க அம்மா கேஷுவலாக கேட்குறாங்க. எல்லாருமே நல்லா விளையாடுறீங்க, சூப்பராக இருக்கீங்க, டிவியில் பார்த்ததை விட இப்போ ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் உஷாராணி அவங்க பேர். அவங்கள ஒரு ஹிஸ்ட்ரி டீச்சராக இது வரைக்கும் பூர்ணிமா சொன்ன மாதிரி தெரியல, டீச்சரா டீச்சரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா மணியோட ஃப்ரெண்டு வந்து இவங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக. மணிக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இந்த விஷயம். ரவீனா உன் சிரிப்பை பார்த்து நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் தெரியுமா, அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னோடனே இதெல்லாம் பூர்ணிமாவுக்கு லைட்டாக ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது ரவீனாலாம் பார்த்து இரிட்டேட் ஆகுதுன்னு சொன்னவங்க இப்போ இவங்களாம் பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்களேன்ட்டு. ஸோ போக போக தான் தெரியும் இன்னும் ஏதாவது விஷயங்கள் வருமானு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.